ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வெங்காய வடகம் தான் போட போகிறோம். அதுக்கு வந்து வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ஜார் அரைச்சாச்சு. வெங்காயம் காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் இதை நல்லா நைஸாக அரைச்சி நம்ம கஞ்சியில் சேர்க்க போகிறோம். வெங்காயம் பச்சை மிளகாவை வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் பாருங்கள், கஞ்சி நல்லா கொதிச்சிட்ருக்கு. வத்தலுக்கு கஞ்சி வத்தல் வந்து நம்ம அடுப்பில் தான் வச்சுருக்கோம். அரிசி நல்லா குழஞ்சிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்ச வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலரிக்கலாம். கஞ்சி வந்து நல்லா வேக வச்சு எடுத்தாந்தாச்சு. இப்போது ஒரு வெள்ளை துணியை வந்து நனைச்சிட்டு அதை வந்து கீழே போட்டிருக்கோம் மாடியில். இதை வந்து கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக முண்டு ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி வெங்காய வடகத்தில் வந்து எடுத்து விடும்போதே வந்து வெங்காய வாசனை சூப்பராக இருக்குது. நம்ம பொரிக்கும் போதும் வந்து ஃப்ளேவர்டாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம 2 நாளைக்கு முன்னாடி போட்ட வெங்காய வத்தல் நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து ஒரு 2 நாள் காஞ்சி தண்ணி தெளித்து துணியில் எடுத்துட்டு மறுபடியும் காய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பொரிச்சுக்கலாம். நல்லா காஞ்சதான் நம்ம அப்படியே பொரிச்சுக்கலாம். வெங்காயம் வறுக்கும்போது இதில் வந்து வெங்காயம் வத்தல் வறுக்கும்போது வந்து இதில் வெங்காயம் ஃப்ளேவர் வாசனையும் சூப்பராக வருது. நம்மளோட சூப்பரான டேஸ்டான வெங்காய வத்தல் ரெடி. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் நாளில் தான் இந்த மாதிரிலாம் போட முடியும் வத்தல். நீங்களும் போட்டு வச்சுட்டு தேவைப்படும் போது பொரித்து சாப்பிட்டு பாருங்கள். வத்தல் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.